கடை எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாங்க நினைச்ச மாதிரி மெயின் இடத்துல இருக்கு. அஹ் மேலையும் காலியா தான் கிடக்குதோ?
ஆஹ் ஆமா அண்ணாச்சி, மேல நாலு கடை காலியா தான் கிடக்குது. கீழே தான் மட்டும் புக்கா இருக்கு. இந்த இப்ப நீங்க பார்த்த கடை கூட யாரோ கேட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. எனக்குனால அவரு கொடுக்காம அப்படியே வச்சிருக்காரு. அஹ் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? அட்வான்ஸா கையோடி கொடுத்துருவீங்களா?
மாறி மேல ஒரு கடை வாடகைக்கு எடுத்தா என்ன? அஹ் பெசாட்டு மேல டிராவல்ஸ் வச்சுக்கிட்டு கீழே ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வச்சா நல்லா போகும்ல. டவுன் ஏரியாவா இருக்கு. எப்படி? இல்ல வேண்டாம்பா, இப்போதைக்கு நம்ம டிராவல்ஸே பாத்துக்கலாம். அது கொஞ்ச நாள் போகட்டு. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்னு எனக்கு இல்ல, துளசிக்கும் ஆசை தான். ஆனா இங்கிட்டு வேணாம், அது நம்ம ஊருக்குள்ள எதுவும் பாத்துக்கலாம். நம்ம இங்க கீழே ஒரு கடை போதும்பா. ஓஹோ அப்படிங்கிறியோ? சரி, அதுவும் சரிதியா. ஒரு கடையை முதல் எப்படின்ட்டு பாத்துக்கிடுவோம், வெள்ளோட்டம் பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணா ஒரு கடை எடுத்துக்கிட்டது என்ன? ஆ சரிங்கண்ணே. நீங்க அந்த பாலு புரோக்கர் இருக்கார்ல, அ- அவரோட மகனா?
ஆமா அண்ணாச்சி, எங்க அப்பா தான் பாலு. அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, சுகர் கூடிடுச்சா, அதான் ஆஸ்பத்திரி போயிட்டு வீட்டுல படுத்து கிடக்காரு. அவர் தான் சொன்னாரு, இந்த இடத்துல கிடக்கு, உங்களுக்கு கேட்டுட்டு இருந்தாங்கன்னு, கொண்டு காமிச்சிருக்கியான்னு. அதான் சரி வந்துருமே அப்படின்ட்டு நான் அவசரமா ஒரு வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தேன். சரி இடத்த காமிச்சு கொடுத்தா அப்ப நீங்க பேசிக்கிடுவீங்கல்ல.
சரிங்கண்ணே, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கடை யாரும் கொடுத்துடாதீங்க. இப்ப அட்வான்ஸ் துட்டெல்லாம் நாங்க கொண்டு வரல, நல்லா நல்லா பார்த்து தான் கொடுக்கணும். டோக்கன் அட்வான்ஸ் எல்லாம் இப்போ ஆயிரம் ரூபா கொண்டு வந்திருக்கோம், அதை கொடுக்குறோம், வாங்கிடுங்க. ரெண்டு நாள்ல நல்ல நாள் பார்த்து அட்வான்ஸை கொடுத்து உடனே கடை ஆல்ட்ரேஷன் வேலையும் பார்த்துருக்கோம்.
அப்படியா? சரி, அதுவும் நல்லதுதான். சரி, டோக்கன் அட்வான்ஸ் கொண்டு வந்திருக்கீல்ல, வாங்க. நான் ஓனர் இல்ல, இந்த அவருக்கு வீடு இங்கிட்டு பக்கத்துல தான் இருக்கு. கொண்டு அட்வான்ஸா கையோடி கொடுத்துருங்க. ஏன்னா டவுன் ஏரியா பத்திகளா கடை கிடைக்க ரொம்ப கஷ்டம். அப்புறம் இப்பவே ப்ரோக்கரேஜ் கமிஷன் கொடுத்துருவீங்களா? அப்பா இருந்தா கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னாரு.
ஐயோ அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்கண்ணே. அத்த ராத்திரி ஆனா சரி, யாருக்கு துட்டும் எங்களுக்கு வேண்டாம். அட்வான்ஸை பூரா கொடுத்துக்கிட்டோம். கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தரேனே.
ஓஹோ, அப்படி சொல்லுதேலோ. சரி, அப்புறம் ரைட்டு, அட்வான்ஸை கொடுங்க. இந்த இது வீட்டுக்கு பிறத்தலத்தையும் அவர் ஓனர் வீடு, இங்க இருந்து மூணாவது வீடு. போய் அட்வான்ஸை கொடுத்துருங்க. என்ன எல்லாம் முடிச்சுக்கிட்டு நீங்க என் கையில தான் துட்ட கொடுக்கணும்னு இல்ல, என் நம்பர் இருக்குல்ல, அதில் கூகுள் பேனாலும் போட்டு விட்டுருங்க.
எவ்வளோண்ணே கமிஷன்?
ஏன் அப்பா எதுவும் சொல்லலையோ? சொல்லியிருப்பாங்களே. கமிஷன் துட்டு வந்து ஒரு மாசம் வாடகை தான். இப்ப எல்லா இடத்துலயும் அட்வான்ஸுக்கும் துட்டு கேட்காங்க, அட்வான்ஸ் துட்டுலையும் ஒரு பர்சன்ட் கொடுங்கன்னு கேட்காங்க. நம்ம அப்படிலாம் இல்ல, எனக்கு ஒரு மாசம் வாடகை மட்டும் போதும். நீங்க கையில தான் கொடுக்கணும்னு இல்ல, கூகுள் பேல போட்டு விட்டுருங்க. எனக்கு அவசர சோழியா இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
அண்ணே நாளைக்கு இல்ல நாளைக்குள்ள அட்வான்ஸ் கொண்டு வந்துருவோம். அப்ப நீங்களும் வாங்க, அப்பா மட்டும் அனுப்பி விட்டுறாதீங்க. மாறி எப்படியா கடை நல்லா இருக்குல்ல? மெயின் இடமா இருக்குது, இதான் வேணும். டிராவல்ஸ் நடத்துக்கு மெயின் பஜாரா இருந்தா தான் நல்ல பிக்கப் ஆகும். அது இல்லாம கீழே அஞ்சு அஞ்சு கடைன்னு நினைக்கிறேன், மேல அஞ்சு கடை, பத்து கடை. இதுல வேற கொஞ்சம் கொஞ்சமா பழக்கம் பிடிச்சாலே போதும், இதுலயே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துரும். சரிப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருக்குல்ல? சரவணாவை கூட்டு காமிக்கலான்னா அவன் வயக்காட்டுக்கு போயிருக்கான். சரி, அவனை இன்னொரு நாள் வேணா கூட்டு காமிச்சுக்கலாம். ஆமாப்பா, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. மெயின் இடமா இருக்கு, சீக்கிரமே பிக்கப் ஆயிரும். நம்ம ரொம்ப போட்டு நாளை போட்டு எடுக்காம சீக்கிரமா ஓப்பன் பண்ணிடலாம்ப்பா. அப்ப இந்தியா இன்னும் ஸ்கூல் டைம்லாம் இருக்கு பாத்தீங்களா, லீவு. டிராவல்ஸ் வெளியூர் போவாங்க வருவாங்க, கண்டிப்பா டிக்கெட் போடுவாங்க. அதனால ரொம்ப நாளை போட்டு இழுக்க வேணாம், இதான் சரியான சந்தர்ப்பம். இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம்ப்பா.
மணி பதினொன்று ஆகுது, ஒரு காப்பி போட்டு தரணும் இந்த பவித்ராக்கு தெரியுதா? ச்சே, எல்லாம் கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு, ஒண்ணும் தெரியாது. வீட்டுல என்னதான் இவ்வளவு செஞ்சாலோ தெரியல. நம்ம காலத்து மாதிரியா இப்பதான் கேஸ் அடுப்பு வந்துருதே, நின்ன இடத்துல அடுப்பு பத்த வச்சுக்கலாம். நம்ம அப்படியே விறகு கட்டை எங்க இருக்கு, மண்ணெண்ணெய் எங்க இருக்கு, தீப்பெட்டி எங்க இருக்குன்னு பொருத்தி பொருத்தி கண்ணெல்லாம் எரியும். அப்படி இருந்தும் டீயும் காப்பியும் கரெக்டான நேரத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்து நம்மளும் குடும்பத்தை கழிக்கலையா? பொழுது ரொம்ப அம்மா சொகுசு வர வர வேலை செய்யறதுக்கு ரொம்ப இதா இருக்கு போல. அத்தை சமையல் பண்ணணும்ல, அதான் என்ன குழம்பு வைக்கட்டும்ட்டு கேட்கலன்னு வந்தேன். இப்பதான் சாதத்தை அடுப்புல போட்டேன். என்ன குழம்பு வைக்க, என்ன பொரியல் பண்ணத்த? சமையல் பண்ணதெல்லாம் இருக்கட்டு, ஒரு காப்பி தண்ணி போட்டு தரணும் உனக்கு தோணுதா? மணி பதினொன்னு ஆகுது, காலையில ஆறரை மணி காப்பி குடிச்சது. எனக்கு பதினொன்று மணியானா காப்பி வரணும்னு உனக்கு தெரியாதா? சொல்லிருக்கேன்ல. இல்லத்த, பால் இவரு நேத்து வாங்கிட்டு வரல. நேத்து உள்ள பால்ல தான் உங்களுக்கு காலையில காப்பி போட்டு கொடுத்தேன். நானும் இவரும் கூட காப்பி குடிக்கலத்த, பால் இல்ல. அவர்கிட்ட இப்பதான் சொன்னேன், வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. ஏன் பசும்பால் கொண்டு தரலையாக்கும்? எப்பவும் கொண்டு தருவாம்ல ஒரு லிட்டரு நெய்ய கொண்டு போடலையா? இல்லத்த, தினம் பால் போடுறவரு இன்னைக்கு பால் போடல. நேற்று இருந்த பால் தான் உறவுத்தெல்லாம் வச்சிருந்ததான் உங்களுக்கு நான் காப்பி போட்டு கொடுத்தேன். சரி சரி, பால் இல்லாட்டா என்ன அவன்கிட்ட சொல்ல வேண்டியதுன்னா வாங்கி தரவா மாட்டான். பாலை வாங்கி காப்பியை போட்டு சீக்கிரம் கொண்டா, காப்பி குடிக்காம தலை சுத்தினாப்புல இருக்குது. இந்த என்ன கறி வைக்க ஒரு மாதிரி கேஸ்டபிளா இருக்குது. அதனால பூண்டெல்லாம் நிறைய தட்டி போட்டு நல்லா வத்த குழம்பா வை. என்ன நல்லெண்ணெய் விட்டு வேற எதுவும் எண்ணெய் விட்டுறாத, நல்லெண்ணெய் ஊற்றி வத்த குழம்பா வை. அப்புறம் ஏதாவது பொரியல் இருந்தா வை, பீன்ஸோ கேரட்டோ போட்டு ஒரு பொரியல் வை, போதும். அப்புறம் இருந்தாலும் போதும். ஆ சரிங்க அத்தை, வத்த குழம்பும் வச்சு பீன்ஸ் பொரியலும் வைக்கணும் அம்பிட்டு தானே? தயிர் வேற இருக்குத்த, தயிரும் இருக்குல்ல, போதும்.
ஏக்கா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பவிமா என்ன செய்ய?
வாங்கப்பா வாங்க. சித்தி வரலையா? சித்தியும் கூட்டிட்டு வேண்டியதானப்பா. நல்லா இருக்கீங்களா? ஃபோன் போடணும்னு நினைச்சேன்ப்பா, நீங்களே வந்துட்டீங்க.
பாரேன் பவிமா, உங்க சித்தி நான் தான் வர வந்து அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, சரி இப்ப நீங்க போயிட்டு வாங்கன்னா. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காருப்பா, இப்பதான் வெளியே போனாரு. வாங்க, வெளியே பேசிட்டு இருக்கீங்க, உள்ள வாங்கப்பா. வா தம்பி, உள்ள இருந்து பேசிட்டு இருப்போம் வா. பவித்ரா காப்பி பி போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அத்தை. வாங்கப்பா, உள்ள வாங்க.
கல்யாணம் ஆகிட்டு மறு வீடு கூப்பிடலக்கா, அதான் மாப்பிள்ளையும் பொண்ணும் மறு வீடுக்கு அழைச்சிட்டு போலான்னு வரேன். மறு வீடு கூப்பிடணும்லக்கா, முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா, எல்லாம் முறையா செஞ்சு கிழிச்சிட்டான். இது ஒண்ணுதான் முறையா செய்ய போறான். நூறு பவுன்னு சொல்லி ஐம்பது பவுன் போட்டு ஏமாத்தினவன் தானே. காரும் அந்த கார் வாங்கி தரேன், இந்த கார் வாங்கி தரேன், கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கி தரேன்னு சொல்லி நல்ல தலையில மிளகா அரைச்சிட்டு இல்ல எனக்கு முணுமுணுன்னு வருது. சரி சமயம் வரட்டும், அப்பம் கேட்கலான்ட்டு இருக்கேன்.
ஏக்கா நீயும் மறு வீட்டுக்கு கண்டிப்பா வரணும். பெரிய மாப்பிள்ளையும் கூட்டிட்டு எல்லாரும் குடும்பத்தோடி வரணும்க்கா, சரியா? விருந்த நம்ம ரொம்ப தடபுடலா வைக்கணும்னு இருக்கேன்.
ஆமா, விருந்துக்குங்க என்ன ஒன்னும் திங்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல உட்காந்துருக்கோம். வந்துட்டான் விருந்துக்கு கூப்பிடேன் மருந்துக்கு கூப்பிடேன்னு. பொண்டாட்டி ஒழுங்கா சமைக்கவே தெரியாது. காலையில அம்மா வீட்டுக்கு போனா அங்க இருக்கக்கூடிய கறியும் குழம்பையும் கொண்டு வந்து மத்தியானத்துக்கு ராத்திரி கழிச்சு சமாளிக்கக்கூடியவா. இவன் விருந்து வைக்க போறானா, அதுவும் தடல் புடலா.
என்னக்கா நீ வானாக்கா, எல்லாரும் வாங்கக்கா. எங்க வீட்லயும் எந்த விசேஷமும் இந்த வரைக்கும் நடந்தது இல்ல. பவித்ராக்கு சடங்கு கூட சிம்பிளா தான் பண்ணணும். பவித்ரா கல்யாணம் தான் பெருசா எடுத்தது, ஊரே கேக்குது. பரவாயில்லப்பா ஒத்தாளன்னு முடிச்சுட்டேன்னு ரொம்ப சந்தோஷங்கா. அது மாதிரி விருந்து நல்லா தடபுடலா பண்ணணும்னு எனக்கு ஆசை.
அப்பா இந்தாங்கப்பா காஃபி சாப்பிடுங்க.
ஆஹ் குடுமா, அதான் விருந்துக்கு நாளைக்கு மாப்பிள்ளை ஒன்ன குடும்பத்தோட எல்லாத்தையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். போன்ல சொல்றதுக்கும் நேர்ல சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதான் நேர்ல ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோம்னு வந்தேன்.
இல்ல தம்பி, விருந்தெல்லாம் வேண்டாம். நம்ம இங்க சாப்பிடாதா இருக்கட்டு. எனக்கு உனக்கு வீண் சிரமம் வீண் கஷ்டம். விருந்து வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்ப்பா. இங்கேயே தினம் தினம் எங்களுக்கு விருந்தா தான் இருக்கு.
என்னக்கா இப்படி சொல்லுக? விருந்து வைக்கணும் உனக்கே தெரியும்ல. மாப்பிள்ளை முன்னைக்கும் ரெண்டு விருந்து வைப்பாங்க. நான் இன்னும் ஒரு விருந்து கூட வைக்கலையே.
இல்லப்பா, ஒரு விருந்தோ ரெண்டு விருந்தோ எதுவும் வேண்டாம். இங்க என்ன ஒண்ணும் இல்லாம இருக்கும். எல்லாம் இருக்கு. கடவுள் புண்ணியத்துல எதுக்கும் பஞ்சம் இல்ல. என்ன முன்னாடி உள்ள காலத்துல நம்மகிட்ட ஒண்ணும் இல்ல, சாப்பிடாத வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டோம், அப்ப கிடைக்கல. இப்ப அப்படி இல்ல, கடவுள் நமக்கு எந்த குறையும் வைக்கல. சாப்பாட்டுக்கோ எதுக்கோ என்ன சாப்பிடாதான் நமக்கு முடியல. இருக்கட்டுப்பா, உனக்கு ஏன் வீண் கஷ்டம்? இன்னொரு நாள் பாத்துக்கலாம். இப்ப விருந்துக்கெல்லாம் வரல. அது இல்லாம எப்ப இப்ப கல்யாணம் இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு வீடெல்லாம் அப்படி இப்படின்னு கிடக்குது. கொல்லப்புறத்தெல்லாம் ஒதுக்கணும், நாளைக்கு தான் கொல்லப்புறத்தெல்லாம் ஒதுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்நேரத்துல அங்க வந்தா எப்படி?
அட மாமா வாங்க. அத்தை வரலையா? நல்லா இருக்கீங்களா மாமா?
இவன் வேற வந்துட்டானா, சும்மையே நாட்டாம பேசுவான். இதுல இவன் வேற விருந்து கூப்பிட்டானா அப்படிதான் பொண்டாட்டிய கூப்பிட்டுட்டு ஊர் சுத்திக்கிட்டே இருக்கணும். இப்ப போலான்ட்டு ஒத்த கால்ல நிப்பானே.
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீ நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பியாத்தி எப்படி இருக்கா? நாளைக்கு பவித்ராவும் பாண்டி எல்லாத்தையும் மறுவீடு அழைக்கலான்னு வந்தேன். அக்கா வேண்டான்னு சொல்லுதா. மறுவீடு முறைன்னு ஒண்ணு இருக்குல்லப்பா, நம்ம செய்யுங்கிட்ட செய்யணும். அட என்னம்மா நீங்க மறுவீடு கல்யாணம் ஆனா மறுவீடு போறது சகஜம் தானே. ஏன் நான் எல்லாம் கல்யாணம் ஆகி மறுவீடு போய் ஒரு வாரம் என் மாமியார் வீட்டுல நின்னுட்டு வரல? அத மாதிரிதானே அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, ரெண்டு நாள் பிள்ளை வீட்டுல கொண்டு விடணும், வாய்க்கு ருசியா சாப்பாடு செஞ்சு போகணும்ட்டு. என்னம்மா நீங்க, அதெல்லாம் அம்மா ஏதாவது சும்மா சொல்லுவாங்க. நாளைக்கு எல்லாரும் வாரம் மறுவீடுக்கு போதுமா மாமா?
அதானே இன்னும் சொல்லலேன்ட்டு பார்த்தேன். சரியான சோத்துக்கு செத்தவன் போல. எங்கிட்டு சாப்பாடு போனாலும் நாக்க தொங்க போட்டுட்டு சிரிதான். சை
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தை நல்லா இருக்காங்களா? அட மாமனார் வந்திருக்காரு, எங்கிட்ட நின்னு பேசிட்டு நிக்க. அங்கிட்டு போடா, போயிட்டு என்ன ஏதுன்ட்டு கேளு. மறுவீட்டுக்கு கூப்பிட வந்திருக்காங்க. அம்மா போக கூடாதுன்னு சொல்லுது போல. நான் தான் நாளைக்கு எல்லாரும் வருவோன்ட்டேன். என்ன நீ பேசாட்ட அங்கிட்டும் பேசாம இங்கிட்டும் பேசாம ஈன்ட்டு இந்த மாதிரியே நின்னுக்க.
அப்பா பாவம் மறுவீடுக்கு அழைக்க வந்திருக்காரு. அத்தை ஏன் யோசிக்காம எப்படி பேசுறாங்க? உம் பாவம் அப்பா மனசு வருத்தப்படும். இங்க சிரிச்ச மாதிரி இருக்காரு, போற நேரம் வருத்தப்பட்டே போவாரு. உம் அத்தை சொன்ன மாதிரி இருக்க வேணாம். நம்மளே இல்லப்பா இன்னொரு நாள் வரணும், ஏதாவது பேசணும். அப்பதான் அப்பா பரவாயில்ல நம்ம மக தானே சொல்லுதான்னு நினைப்பாரு. பாண்டி மறுவீடுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க விருந்து கலைக்க. அதான் நாளைக்கு தான் நம்ம வீட்டுல கொல்லப்புறமா ஒதுக்கலாம் இருக்கலாம் இருக்கும்ல. ஆளுகளே ஒன்னு வேற வர சொல்லியாச்சு. நம்ம வீட்டுல எல்லாரும் எப்படி சொல்லு? அதான் இன்னொரு நாள் பாத்துக்கலாம். அது இல்லாம உனக்கு எதுக்கு வீண் செலவு அப்படின்னா கேட்க மாட்டேங்க. ஆமாப்பா, அத்தை சொன்ன மாதிரி கொல்லப்புறத்தை நாளைக்கு கிளீன் பண்ண ஆள் வராங்க. அது சின்ன இடம் தான், நானே கிளீன் பண்ணிடுவேன். பெரிய இடமா இருக்கா, அதான் ஆளை வர சொல்லியிருக்கு. திடீர்னு வீட்டுல ஆள் இல்லாட்டா அவங்க கிளீன் பண்ண மாட்டாங்களப்பா. நீங்க ஒரு போன் போட்டு கேட்டுட்டே வந்திருக்கலாமே.
என்ன பவி பேசுக? இதுக்கெல்லாம் நீ போன் போட்டு கேட்டுட்டு வர முடியுமா? அதெல்லாம் இருக்கட்டு. கொல்லப்புறத்தை நாளைக்கு இல்ல அடுத்த வாரம் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அது இல்லாம ஆள் இல்லாட்டா கூட வந்தவங்க க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க தான், தெரியாத ஆள்லாம் ஒண்ணும் கிடையாது. பெசாட்டி இடி, மாமாவே பாவம் நம்மள ஆசையை விருந்து கலைக்கு வந்திருக்காரு. பெசாட்டி இடிமா நீ.
இந்த பெரிய பையில யார் இப்ப வர சொன்னா? வந்து குழப்பிட்டாம்ல. வராம இருந்திருந்தா கூட ஏதாவது சொல்லி சமாளிச்சு அனுப்பி விட்டுருப்பேன். இவ செஞ்ச கூத்துக்கு போய் வரு விருந்து ஒண்ணுதான் கேடு. காரையும் இப்ப நகையும் ஏமாத்திக்கிட்டு விருந்து போறதானா விருந்து.
என்னம்மா சொல்லுவீங்க? பாவம் மாமா விருந்து கலைக்க வந்திருக்காரு. கொல்லப்புறத்தை நாளைக்கு இல்ல அடுத்த வாரம் கூட நானும் பவித்ரா வேணா க்ளீன் பண்ணிக்கிறோமா. போயிட்டு வரலாமா?
சரி என்ன செய்ய, அப்ப நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் வீட்டுல இருக்குதேன். என்ன ஆளு வருவாங்கல்ல, என்ன செய்ய, நம்ம ஒண்ணு நினைச்சா ஒண்ணு நடக்குது.
சரிக்கா, நீயும் வர்றதுக்கு முயற்சி பண்ணுக்கா. மாப்பிள்ள பெரிய மாப்பிள்ள எல்லாரும் குடும்பத்தோடி நாளைக்கு வந்துருங்க. சரியாக்கா? அதான் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். ரொம்ப சந்தோஷம்க்கா. சின்ன மருமகனுக்கும் பெரிய மருமகனை உங்க வீட்டுல வந்து சொல்லணும்னு பார்த்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. வீட்டுல எதுவும் வந்து சொல்லணுமா? ஐயே வேண்டாம் மாமா, எங்க சொல்லியிருக்கீல்ல அது போதும். வீட்டுல வேற இருக்கு. டேய் அத நான் சொல்லணும்டா முந்திரி கொட்டை.
சரிங்க மாப்பிள்ள, நாளைக்கு எல்லாரும் குடும்பத்தோடி விருந்து நம்ம வீட்டுல வச்சிருக்கோம், வந்துருங்க, சீக்கிரமா வந்துருங்க. அப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் ரெண்டு நாள் தங்கிட்டு தான் போகணும்.
ம் இது வேறயாக்கும்.